அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு, ஏணியை எதிர்பார்த்து ஏறாமல் இருக்காதே. ஏணியை எதிர்பார்த்து ஏறாமல் இருக்காதே. வாழ்க்கை எனும் உச்சியில் வாகாக ஏறுதற்கு, வாழ்க்கை எனும் உச்சியில் வாகாக ஏறுதற்கு ஆகாது எப்போதும் அதற்காக காத்திருந்தால். வாழ்க்கை எனும் உச்சியில் வாகாக ஏறுதற்கு ஆகாது எப்போதும் அதற்காக காத்திருந்தால். ஏறுதற்கு ஏணி இல்லாமல் போனாலும், ஏறுதற்கு ஏணி இல்லாமல் போனாலும் ஏறாமல் இருக்காதே எது ஒன்றும் செய்யாமல். ஏறுதற்கு ஏணி இல்லாமல் போனாலும் ஏறாமல் இருக்காதே எது ஒன்றும் செய்யாமல். ஏற்றி விடுவதற்கு யார் எவரும் வரமாட்டார். ஏற்றி விடுவதற்கு யார் எவரும் வரமாட்டார். ஏளனமாய் சிரிப்பதற்கே எல்லோரும் வந்திடுவார். ஏற்றி விடுவதற்கு யார் எவரும் வரமாட்டார். ஏளனமாய் சிரிப்பதற்கே எல்லோரும் வந்திடுவார். அடுத்தவரை எதிர்பார்த்து அதற்கு நீ காத்திராமல், அடுத்தவரை எதிர்பார்த்து அதற்கு நீ காத்திராமல், எடுத்து அடி வைத்து ஏறுவதற்கு நீ முயலு. அடுத்தவரை எதிர்பார்த்து அதற்கு நீ காத்திராமல், எடுத்து அடி வைத்து ஏறுதற்கு நீ முயலு. உனக்கான படிகளை உறுதியாக அமைத்து கொண்டு, உனக்கான படிகளை உறுதியாக அமைத்து கொண்டு, கணக்காக கால் பதித்து கவனமுடன் படியேறு. உனக்கான படிகளை உறுதியாக அமைத்து கொண்டு, கணக்காக கால் பதித்து கவனமுடன் படியேறு. உனக்கான வாழ்க்கை உயரத்தில்தான் இருக்கிறது. உனக்கான வாழ்க்கை உயரத்தில்தான் இருக்கிறது. உணர்ந்து தெரிந்து கொண்டு உற்சாகமாய்ப் படியேறு. உனக்கான வாழ்க்கை உயரத்தில்தான் இருக்கிறது. உணர்ந்து தெரிந்து கொண்டு உற்சாகமாய்ப் படியேறு. உயரத்தில் ஏறிவிட்டால் உனை தெரியும் அனைவருக்கும், உயரத்தில் ஏறிவிட்டால் உனை தெரியும் அனைவருக்கும், உனை பார்க்க பல பேர்கள் ஓடோடி வந்துடுவர். உயரத்தில் ஏறிவிட்டால் உனை தெரியும் அனைவருக்கும், உன்னை பார்க்க பல பேர்கள் ஓடோடி வந்துடுவர். நினைக்காமல் இருந்தவரும் நினைத்தபடி வந்திணைவர். நினைக்காமல் இருந்தவரும் நினைத்தபடி வந்திணைவர். நீயும் நினைவில் வைத்து நிறைமனதாய் நிதம் வாழ். நினைக்காமல் இருந்தவரும் நினைத்தபடி வந்திணைவர். நீயும் நினைவில் வைத்து நிறைமனதாய் நிதம் வாழ். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.